Ganemulla Sanjeeva படுகொலை விவகாரம் முதல் நாள் செவ்வந்தி வாங்கிய சிம் அட்டை. சாந்தன் துயிலாலயம் கல்லையும் கலங்க வைத்த மரணம். யாழ் எள்ளங்குளம் துயிலுமில்லத்தில் அங்குரார்ப்பணம். மின்சார சபைக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. வெளிநாடுகளுக்கு அரை பயணச்சீட்டில் சென்றாரா அனுர? பிரதமரால் உருவெடுத்த சர்ச்சை. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிலவும் சீரற்ற காலநிலை விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தேங்காய் விலையில் மாற்றம் வெளியான தகவல். வைத்தியர் இல்லாமையால் நோயாளர்கள் அவதி. இளம்பெண்ணின் விபரீத முடிவு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. இஸ்ரேலுடன் முடிவுக்கு வரும் போர் நிறுத்தம் ஹமாஸ் அமைப்பின் அறிவிப்பு. போலீசாரால் தற்போது தேடப்பட்டு வரும் கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையுடன் தொடர்புடைய செவ்வந்தி என்ற பெண் தனது பெயரில் சிம் அட்டை ஒன்றை கொள்வனவு செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கிச்சூடு நடைபெறுவதற்கு முதல் நாள் இந்த சிம் அட்டை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. கடுவல வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு விற்பனை நிலையத்திலிருந்து இந்த சிம் அட்டை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பத்தொன்பதாம் திகதி வழக்கு விசாரணைக்காக புதுக்கடை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ சட்டத்தரணி வேடத்தில் வந்த துப்பாக்கிதாரி ஒருவர் நீதிமன்ற கூண்டிற்குள் வைத்து சுட்டுக்கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். குறித்த துப்பாக்கிதாரியும் அவருக்கு உதவி செய்ததாக கூறப்படும் செவ்வந்தி என்ற பெண்ணும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதற்கு முன்னர் வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியிலேயே செவ்வந்தி என்ற பெண்ணின் பெயரில் சிம் அட்டை ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சிம் அட்டை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடைபெறுவதற்கு முன்னர் கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னர் தற்போது காணாமல் போன பெண் துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு முன்னர் கடுவல வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு கடையில் இருந்து சிம் கார்டு வாங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பத்தொன்பதாம் திகதி துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு முந்தைய நாள் அந்த பெண்ணும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தனர். கடையில் இருந்தபோது அங்கு வந்த பெண் தனது பெயரில் இந்த சிம் அட்டை கொள்வனவு செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீஸ் தரப்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை போலீசாரால் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரியை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக சில செய்திகள் வெளிவந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் உள்ள எள்ளங்குளம் துயில் மில்லத்தில் சாந்தன் துயிலாலயம் சாந்தனின் தாயாரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு சாந்தனின் புகழுடல் விதைக்கப்பட்ட இடத்தில் சாந்தனின் குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டுள்ள சாந்தன் துயிலாலயம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அரசாங்கங்களாலும் அரசியலாலும் சட்டத்தாலும் கடவுள்களாலும் முப்பத்து மூன்று ஆண்டுகள் ஏமாற்றப்பட்ட ஒரு தாயின் ஏமாற்று அடையாளமாக இந்த துயிலாலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைதாகி சுமார் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டு விடுதலையான சாந்தன் திருச்சி சிறப்பு முகாமில் குடிவரவு சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி காலமானார். அவரது விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் முப்பத்தி மூன்று வருடங்களாக போராடி வந்தனர். சிறையிலிருந்து விடுதலையான பின்னர் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவரை மீள இலங்கைக்கு அழைத்து வர குடும்பத்தினர் சுமார் ஒன்றரை வருட காலமாக போராடினார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் பலரும் பாராமுகமாக செயல்பட்ட நிலையில் இலங்கை ஜனாதிபதி, பிரதமர் முதல் இந்திய அரசியல் தலைவர்கள் முதல் சாந்தனின் விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் மன்றாடி வந்த நிலையில் எவரும் கண்டுகொள்ளாத நிலையில் அவரது உயிரற்ற உடலையே இலங்கை கொண்டு வந்து அவரது சொந்த ஊரில் விதைக்க முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகையான வருடாந்திர வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது இன்று உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை செலுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். மின்சார கட்டணங்களை அண்மைய நாட்களில் இருபது வீதத்தால் குறைத்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆறு மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகின்றது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு நிலையில் மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் பெறப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களின் போது அரை பயணச்சீட்டை பெற்றா பயணம் செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் நேற்று நாடாளுமன்றில் வெளியிட்டார். அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினது வெளிநாட்டு பயணம் தொடர்பான செலவு தொகை பிரதமரால் வெளியிடப்பட்டது. இதன்படி ஜனாதிபதி அனுர இதுவரை சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய மூன்று நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளதுடன் அவரின் செலவு ஒன்று தசம் எட்டு மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் வெளியிடப்பட்ட இந்த தொகையில் மூன்று நாடுகளுக்கு எப்படி செல்ல முடியும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பதினோரு பேர் எப்படி அப்படி போக முடியும் என்று வெளிநாடுகளுக்கு இவ்வளவு மலிவாக செல்ல என்றால் முழு எதிர்க்கட்சியும் ஒன்று கூடி அந்த மூன்று நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் விமர்சித்துள்ளார்.
பொதுமக்களுக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. இதன்படி தொலைபேசி நிறுவனங்களின் பிரதிநிதிகளாக தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு பரிசுகளை வென்றுள்ளதாக கூறி மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மோசடி செய்பவர்கள் தனிநபர்களிடம் பரிசு வென்றுள்ளதாக தெரிவித்து குறுஞ்செய்திகள் அல்லது தொலைபேசி அழைப்புகள் மூலம் அவர்களை தொடர்பு கொண்டு பரிசுகளை பெற வரி அல்லது கட்டணங்களை செலுத்துமாறு மோசடிக்காரர்கள் பண மோசடியில் ஈடுபடுவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பதிரான விளக்கம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் இதுபோன்ற மோசடிகளுக்கு உட்படாமல் இருக்கவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளதோடு எந்தவொரு பரிசு கோரிக்கைகளின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும் தேவையற்ற செய்திகள் அல்லது அழைப்புகளின் அடிப்படையில் எந்த பணத்தையும் செலுத்த வேண்டாம் என்று அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் பசறை, ஹாலி, பதுளை, கந்தகெட்டிய, ஊவ, பரணகம, மிக ஹகிவில மற்றும் சொரணாதொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் நாளை மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்துக்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பையும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் தேங்காய் விலையில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்ப்பதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேங்காய் மற்றும் தேங்காய் சார் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கைகள் எதிர்வரும் சில நாட்களில் ஆரம்பமாகும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை அறுவடை செய்ய முடியும் என தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. அறுவடை வீழ்ச்சியால் ஏற்படும் பற்றாக்குறையை நிரப்ப தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் தேங்காய் விலை அதிகரிப்பு என்பது தற்போது பாரிய சிக்கலை மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளதுடன் தேங்காய் வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தையும் அதிகம் பாதித்துள்ளது. இவ்வாறு தொடர்ந்து தேங்காய் விலை அதிகரிப்பதனால் வியாபார நடவடிக்கைகள் வழமைக்கு மாறாக பாரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக தேங்காய் வியாபாரிகள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர்.
கிண்ணியா தொடக்கம் காக்காமுனை ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையத்தில் கடந்த நான்கு நாட்களாக கடமையில் வைத்தியர் இல்லாததனால் நோயாளிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்த வைத்தியர் தொடர்ச்சியாக சுகவீன விடுமுறையில் இருப்பதால் இந்த நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி குறித்த வைத்தியர் பணியில் இருந்தபோது அவருக்கும் அங்கு சிகிச்சைக்காக வந்த ஒரு குழந்தையின் தந்தைக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டதாகவும் அன்றைய தினத்திலிருந்து வைத்தியர் வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை எனவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சினை தொடர்பாக குறித்த வைத்தியர் வியாழக்கிழமை போலீசில் முறைப்பாடு செய்திருப்பதாகவும் அதற்கிணங்க முறைப்பாடு செய்யப்பட்ட நபரை அழைத்து இன்று விசாரிக்க உள்ளதாகவும் கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நோயாளிகளின் கஷ்டங்களை கருத்தில் கொண்டு கிண்ணியா கச்சகொடத்தீவு வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் இன்று காலை இந்த வைத்தியசாலைக்கு வந்து பதினைந்து நிமிடங்கள் மாத்திரம் ஒரு சில நோயாளர்களை பார்த்துவிட்டு தனது வைத்தியசாலைக்கு சென்று விட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக இன்றும் சிகிச்சை பெற வந்த நோயாளர்கள் இங்கு வைத்தியர் ஒருவர் இல்லாமையினால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பி சென்றதை காண முடிந்தது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இளம்பெண் ஒருவர் தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வலஸ்முல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இமாஷி ஹெட்டியராச்சி என்ற இளம்பெண்ணை இந்த முடிவை எடுத்துள்ளார். சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான குறித்த பெண் காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வலஸ்முல்ல தயாரத்ன வீதியில் உள்ள வீட்டிலுள்ள மரம் ஒன்றில் தூக்கிட்டு அவர் உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிக்டாக் சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான இமாஷி அதிகளவான விசிறிகளை கொண்ட இளம் பெண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் உயிரை மாய்த்துக் கொள்வது பிரச்சினைக்கு ஒருபோதும் தீர்வாக அமையாது எனவும் இவ்வாறான தவறான முடிவுகளை எடுப்பது தவிர்க்க வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பின் முதல் கட்ட போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்துக்கு நீடிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்த இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆறு வார கால முதல் கட்ட போர் நிறுத்தம் நாளை முடிவுக்கு வருகின்றது. எஞ்சியுள்ள அனைத்து இஸ்ரேல் பணைய கைதிகளையும் ஹமாஸ் அமைப்பினர் விடுவிப்பது, காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவது ஆகிய அம்சங்கள் அடங்கிய இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ஹமாஸ் அமைப்பினர் தற்போது தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்குறிப்பிட்ட விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம். அத்தகைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவும் அந்த ஒப்பந்தத்தை மீறாமல் செயல்படுத்தவும் மட்டுமே எஞ்சியுள்ள இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவதற்கான வழியாகும். போர் நிறுத்தத்திலிருந்து இஸ்ரேல் பின்வாங்கினால் அது பணைய கைதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை மேலும் இன்னலுக்குள்ளாக்கும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக கைதிகள் பரிமாற்றத்தை குறிக்கும் வகையில் ஒரே இரவில் நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் நேற்றைய தினம் ஒப்படைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தொன்பது அன்று நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்தம் ஏராளமான பின்னடைவுகள் இருந்தபோதிலும் பெரும்பாலும் பணைய கைதி பரிமாற்றம் எந்த சிறப்பான முறையில் நடந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.